கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வேளாண் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் வே கீதா லட்சுமி வேளாண்மை இளமறிவியல் பட்டயப்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான மாணவர் சேர்க்கை குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது பேசியவர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் ஆகியவற்றுக்கான மாணவர் சேர்க்கை ஒரே இணையதளத்தில் மேற்கொள்ளப்படுவதாகவும், இதில் ஆன்லைன் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து ஜூன் ஆறாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவையில் உள்ள தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவியர்களுக்கான கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டும் நான் முதல்வன் கல்லூரி கனவு வழிகாட்டு கையேடுகள் வழங்கப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையினை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அணையின் நீர்மட்டம், நீர் இருப்பு மற்றும் நீர் வெளியேற்றம் குறித்து அலுவலர்களிடம் அவர் கேட்டறிந்தார். மேலும் அணையை தூர்வாரும் பணிகளை துரிதப்படுத்தி முடித்திட அலுவலர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி ஆணையாளர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாநகராட்சி தலைமை பொறியாளர் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு மோட்டார் வாகன சிறப்பு விதிகள் இரண்டாயிரத்தி பனிரெண்டின் படி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்களில் பாதுகாப்பு வசதிகள் குறித்த ஆய்வு நடைபெற்றது. காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வில் தனியார் பள்ளி பேருந்துகளை போக்குவரத்து துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை ஆகிய அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கூட்டாய்வு செய்தனர். மேலும் இந்த ஆய்வின் போது பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கான இலவச கண் பரிசோதனை முகாம், முதலுதவி குறித்த பயிற்சிகள், இலவச மருத்துவ பரிசோதனை ஆகியவை நடைபெற்றன. மேலும் சாலை விதிகளை முறையாக கடைபிடித்தல், தீ தடுப்பு நடவடிக்கை மற்றும் பாதுகாப்பு குறித்து வாகன ஓட்டுநர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் அரசு உத்தரவுப்படி பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய முப்பத்தி இரண்டு கிலோ அறுநூத்தி அறுபத்தி மூன்று கிராம் தங்க நகைகளை உருக்கும் பணிகள் நடைபெற்றது. உருக்கப்பட்ட நகைகள் மும்பையில் உள்ள அரசு உருக்கு ஆலைக்கு கொண்டு சென்று மேலும் உருக்கப்பட்டு ரிசர்வ் வங்கியில் டெபாசிட் செய்யப்படும் என கூறப்பட்டதோடு, இதில் வரும் வருவாயை கொண்டு மாசாணியம்மன் கோவிலின் அடிப்படை தேவைகள் மற்றும் கோவில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என கோவில் நிர்வாகிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் ஆகியவை இணைந்து ஓராண்டு தொழில் முனைவோர் பயிற்சிக்கான பட்டய படிப்புக்கான பாடத்திட்டம், முக்கியத்துவம், மாணவர் சேர்க்கை விதிமுறைகள் மற்றும் பட்டயப்படிப்பு தொடர்பான கூட்டம் நடைபெற்றது. இதில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு உமாசங்கர் கலந்து கொண்டு தலைமையுரை ஆற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தவர், இந்த ஓராண்டு படிப்பில் கலந்து கொள்ள மாணவர்கள் கட்டாயமாக பட்டயப்படிப்பு படித்திருக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு வயது வரம்பு முப்பதுக்குள் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் இந்த பயிற்சிக்கு ஐநூறு மாணவர்கள் மட்டுமே சேர முடியும் எனவும், இதில் ஆன்லைன் மூலமாக தேர்வு எழுதி அறுபது சதவீத தேர்ச்சியும் நேர்காணலில் நாற்பது சதவீத தேர்ச்சியும் பெற்றால் மட்டுமே இந்த படிப்பில் சேர முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள தொழில்நுட்ப வணிக காப்பகத்தின் உறுப்பினர்களின் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்ய தொழில் முனைவோர் பொருட்கள் விற்பனை நிலையம் கோவையிலுள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வளாகத்தில் திறக்கப்பட்டது. இதில் பாரம்பரிய அரிசி வகையிலிருந்து செய்யப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள், தயார்நிலை மசாலா பொருட்கள், முருங்கை மற்றும் மூலிகை சூப் பொடிகள், பூஜை பொருட்கள், மூங்கில் கைவினைப் பொருட்கள், தென்னை சிரட்டையில் செய்யப்பட்ட பொம்மைகள் ஆகியவை விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் உள்ள தொழில்நுட்ப வணிக காப்பக உறுப்பினர்களின் சிறந்த பொருட்களை ஓர் குடையின் கீழ் விற்பனைக்கு கொண்டு வந்து அவர்களின் தொழிலை மேம்படுத்துவது இந்த மையத்தின் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து வங்கியாளர்களுடனான சிறப்பு ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட முன்னோடி வங்கியின் மேலாளர் திரு ஜிதேந்திரன், கனரா வங்கி, பாரத் ஸ்டேட் வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி உள்ளிட்ட அனைத்து வங்கி அலுவலர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் சமீபத்தில் ஏற்பட்ட கடும் வறட்சி குறித்தும் அதனால் பாதிப்படைந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், சுய உதவிக் குழுக்கள் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து கடன் திட்டங்களுக்கும் அவற்றுள் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் வங்கிகளில் பெற்ற தொழில் கடன் தவணைத் தொகைகளின் நிலுவைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.